காவலரே, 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 காவியின் நீரும் கையில் தனி சிலம்பும் மாடை பிடிப்பது போல் வைத்து மாடை பிடிப்பது போல் வடிவம் கொண்டு ஒருத்தி உம்மை சந்திக்க வந்திருக்கிறார் என்று உன் மன்னரிடம் போய் சொல்லுங்கள். உடனே போய் சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
தலைவிரி கோலத்தோடு காவலர்களை மீறி வந்த பெண் நீ யார்?
நீதியின் இலக்கணமாய் பெற்று நீதியின் இலக்கணமாய் பெற்று திரு
ಆಡಿಯನ್ಸ್ ಫೇಸ್ ಮಾಡು.
நீதியின் இல- நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருவாரூரின் கரிகால சோழரின் பூம்புகாரே எனது ஊர். என் பெயர் கண்ணகி.
ஓ, கண்ண கள்வனின் மனைவியா?
யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை.
உனது கோரிக்கை என்ன?
ಸೆಂಟ್ರ್ ವಾ, ಸೆಂಟರ್ಕ್ ವಾ.
ஆ, நீதி வழங்கும் நீதி வழங்கும் பாண்டியனை எதிர்த்து நின்று எதிர்த்து துணிந்து இழந்துரைக்கு வந்திருக்கும் கண்ணகி. உன் கரிகாலன் அழைத்த அவசர தீர்ப்பின் தீர்ப்பினால் அழிந்த கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பது அறிக அரசே, அறிக.
ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡಮ್ಮ.
நீதி தவறிவிட்டீரா? என்ன கூறுகிறாய்?
ஆம். யார் நீதி தவறினான்? நீனே நீதி தவறினான். என் கல் என் கணவன் கள்வன் அல்ல, நீனே கள்வன்.
உனது கள்வன்தான் உனது கணவன்தான் கள்வன். என்னுடைய எனது ராணியின் சிலம்பை திருடியது உன் கணவன்தான்.